இப்போ ஃப்ராக்சர்னு சொல்லிட்டு டைரக்டாவே உங்கள்கிட்ட வந்துட்டாங்கன்னா இதுக்கு வந்து சர்ஜரி தான் ட்ரீட்மெண்ட்டா நீங்க கொடுப்பீங்களா, இல்ல வேற ஏதாவது ஸ்பெஷலா ட்ரீட்மெண்ட் ஏதாவது தனியா ஏதாவது இருக்கா?
சரி, அதான் ஆஸ்டியோபோரோட்டிக், அதை எலும்பு வீக் ஆனதுனால ஒருத்தர் ஃப்ராக்சர்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா ஜென்ரலாகவே ஒரு இது இருக்கு, ஸ்பைன்ல ஃப்ராக்சர் ஆனால் சர்ஜரி தான் பண்ணுவாங்கன்னு. பட் ஆஸ்டியோபோரோட்டிக் ஃப்ராக்சரை பொறுத்த வரைக்கும் எலும்பு வீக்னஸ்னால ஒரு 70+ ஒருத்தர் ஃப்ராக்சர்னு வந்தாங்கன்னா முதல் விஷயம் அவங்களுக்கு சர்ஜரி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிடையாது. ஸோ பெரும்பாலும் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த எலும்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு சில ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இன்ஜெக்ஷன்ஸ், அந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்தே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எலும்பு ஸ்ட்ராங் ஆகி ஃபியூ வீக்ஸ்ல அவங்க பெயின் செட்டில் ஆகி அந்த ஃப்ராக்சர் ஹீல் ஆகிடும். இதுதான் மெஜாரிட்டி ஆஃப் the time நாங்கள் பண்ணுற ட்ரீட்மெண்ட். அண்ட் அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, மோஸ்ட்லி இந்த மாதிரி old age people spine fracture ஆயிடுச்சு அப்படின்னா பெட் ரெஸ்ட் போட்டுருவாங்க. ஸோ பெட் ரெஸ்ட் வந்து not indicated. So ஏன்னா ஒரு வயதானவர்கள் பெட் ரெஸ்ட்ல இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனை வந்து அவங்க ஃப்ராக்சரோட நடக்கிறதுனால வர பிரச்சனையோட ரொம்ப ஜாஸ்தி. ஸோ படுத்துட்டே இருந்தாங்கன்னா பின்னாடி பெட் சோர்ஸ் வரலாம், யூரினரி இன்ஃபெக்ஷன் வரலாம். ஸோ ஆஸ்டியோபோரோட்டிக் ஃப்ராக்சருக்கு பெட் ரெஸ்ட் அவசியம் கிடையாது. அவங்க ஒரு சின்ன ஒரு பெல்ட் மாதிரி போட்டுட்டு அவங்களால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஆக்டிவிட்டிஸ் பண்ணலாம். ஸோ படுத்தே இல்லாமல் ஒரு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றது, சாப்பிடும்போது ஏஞ்சி உட்காருது, இதெல்லாம் பண்ணுறது மூலமாக அந்த ஃப்ராக்சருக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் அவங்களுக்கு மோஸ்ட்லி இருக்கிற பயம் என்னன்னா, ஸ்பைனில் ஃப்ராக்சர் ஆயிருக்கு, என்னை ஏஞ்சி நடந்தால் ஒரு வேளை அது விலகி நரம்பு அழுத்திடுமோ, பேரலிசிஸ் ஆகிடுமோ அப்படின்னு கேட்பாங்க. ஸோ 99% ஆஸ்டியோபோரோட்டிக் ஃப்ராக்சர்னால வந்து பேரலிசிஸ் ஆகாது. ஸோ ஆஸ்டியோபோரோட்டிக் ஃப்ராக்சர்ஸ்னு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு பெல்ட் கொடுத்து எவ்வளோ சீக்கிரம் அவங்களை எவ்வளோ ஆக்டிவாக நடக்க வைக்க முடியுமோ நடக்க வைப்போம். அண்ட் அந்த எலும்பு ஹீல் ஆகிறதுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்போம். இதுதான் ட்ரீட்மெண்ட். இதெல்லாம் பண்ணியும் ஒருத்தருக்கு சுத்தமாக வலி போகலை அப்படின்னா, இல்லை அவங்களால ஏஞ்சி பெட்லேருந்து எந்திரிக்கவே முடியல, படுத்த படுக்கை ஆயிட்டாங்கன்னா, which is very rare. அப்படி ஆயிடுச்சுனாலும் அறுவை சிகிச்சை கிடையாது. அந்த எலும்புல வந்து ஒரு சின்ன இன்ஜெக்ஷன், சிமெண்ட் இன்ஜெக்ஷன் சொல்லுவோம், லோக்கல் அனஸ்தீஷியா கொடுத்து ஒரு சிமெண்ட் இன்ஜெக்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் பெயின் ரிலீஃப் வரும். அதுக்கப்புறம் அகைன் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த எலும்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு தேவையான இன்ஜெக்ஷன்ஸ்லாம் கொடுப்போம். ஸோ இதுதான் ஆஸ்டியோபோரோட்டிக் ஃப்ராக்சரோட ட்ரீட்மெண்ட்.
இந்த ஃப்ராக்சர் பத்தி சொன்னீங்க, இந்த நரம்பு அழுத்தம்னு சொல்லிட்டு இருக்காங்க, அது எதனால வருது?
ஓகே, ஸோ அதான் இப்போ ரெண்டு காமன் ரீசன் சொன்னேன். ஒன்று வந்து ஆஸ்டியோபோரோட்டிக் ஃப்ராக்சர், அதை பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ இன்னொன்று வந்து காமனாக ஒரு ஸ்பைன் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கீழ் முதுகில் ஏற்படக்கூடிய நரம்பு அழுத்தம். ஸோ இதுவும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ வயசானவங்க வந்து ரொம்ப நேரம் நான் நின்னாலோ நடந்தாலோ கால்கள்லாம் மரத்து போகுது, ரொம்ப நேரம் இப்பெல்லாம் நிற்க முடியல, ரொம்ப நேரம் நடக்க முடியல, டிஸ்க் ப்ராப்ளம் இருக்குது, சயாட்டிகா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஸோ எங்களோட மெடிக்கல் லாங்குவேஜில் வந்து நியூரோஜெனிக் கிளாடிகேஷன் சொல்லுவோம். ஸோ காமனாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வயசானவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்னாலோ நடந்தாலோ என் கால்கள்லாம் மரத்து போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கீழ் முதுகில் ஏற்படக்கூடிய நரம்பு அழுத்தம். ஸோ நம்மளுடைய கீழ் முதுகு அப்படின்னு நான் சொல்றது வந்து மெடிக்கல் டேர்ம்ஸ்ல லம்பார் ஸ்பைன்னு சொல்லுவாங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 முதுகெலும்பு இருக்குது. ஸோ முதுகெலும்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி, ஒரு செங்கல் மாதிரி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். ஸோ கீழே மொத்தம் 5 எலும்புகள் இருக்கு. L1, L2, L3, L4, L5ன்னு சொல்லுவோம். இப்போ இதுக்கு நடுவில் வந்து டிஸ்க் இருக்கும். டிஸ்க்னா ஜவ்வு மாதிரி, குஷன் மாதிரி. அண்ட் இது எல்லாமே வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கும். எப்படி நம்ம நீ ஜாயிண்ட் முட்டு வந்து தொடையும் நம்ம கால்களையும் கனெக்ட் பண்ணுதோ அந்த மாதிரி இந்த எலும்புகள் எல்லாத்தையும் வந்து குட்டி குட்டி ஜாயிண்ட் கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ நம்மளுடைய கால்களுக்கு சப்ளை பண்ற நரம்பு அது வந்து இந்த எலும்புகளுக்கு நடுவில் ஒரு சின்ன துவாரம் வழியா வெளியே வரும், ஒரு சின்ன சின்ன துளை வழியா வரும். ஸோ வயதானா என்ன ஆகும்னா அந்த துளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சுருங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த நரம்பு போறதுக்கு இடம் கம்மியாகும். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி பாஸ்டர் சரியில்லை, எக்ஸசைசஸ் சரியா பண்ணல, ஆஸ்டியோபோரோசிஸ் ட்ரீட் பண்ணலன்னா அளவுக்கு அதிகமாக கீழே லோட் போகுது. ஸோ அப்போ எக்ஸ்ட்ரா எலும்புகள் ஃபார்ம் ஆகும், அந்த ஜவ்வெல்லாம் இன்னும் திக்காக ஆரம்பிக்கும். அப்படி திக்காகும் போது அந்த நரம்புக்கு வெளியேறக்கூடிய அந்த கேப் வந்து கம்மியாயிடும். ஸோ நரம்புல அழுத்தம் ஏற்படும். ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்னுன்னா அந்த நரம்பு அழுத்தம் வந்து அந்த நரம்பு எங்கெல்லாம் சப்ளை பண்ணுதோ அங்கெல்லாம் உங்க கால்கள் மரத்து போக தொடங்கும். இன்னொரு காரணம் வந்து அந்த ஜாயிண்ட்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அது வீக் ஆயிடும் வயசானா. ஸோ நீல வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், நீல ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி ஸ்பைன்லையும் குட்டி குட்டி நீ ஜாயிண்ட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஜாயிண்ட்ல ஆர்த்ரைட்டிஸ் வந்துச்சுன்னா எலும்புகள் அப்நார்மலாக மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது போய் அந்த நரம்பை இடிக்கும், ஸ்பாண்டரோலிஸ்திசிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த இரண்டு காரணத்தினால நரம்புல அழுத்தம் ஏற்படும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிம்டம்ஸ் வரும்.
சிம்டம்ஸ்லாம் சொன்னீங்களா சார், அப்படி என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு வரும்?
ஸோ அதுதான். ஸோ அவங்க காமனாக சொல்றது ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ரொம்ப நேரம் நடக்க முடியாது, நின்னா வந்து என்னோட கால்கள்லாம் ரொம்ப பாரமாக ஃபீல் பண்றேன், ரொம்ப ஹெவினஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை மரத்து போயிடுதுன்னுவாங்க. இல்லைன்னா பின்னாடி முதுகுல இருந்து பட்டக், தொடைப்பகுதி, கெண்டைக்கால் வரைக்கும் அப்படி நரம்பு இழுக்கிற மாதிரி வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் சிம்டம்ஸ். நீங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்று என்னால் சமைக்க முடியலன்னுலாம். ஸோ நீங்க ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு 45 minutes 1 hour நடந்ததுக்கு அப்புறம் இந்த சிம்டம்ஸ் வரும். பட் அவங்க ஒரு 2 minutes 5 நிமிஷம் உட்கார்ந்த உடனே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த சிம்டம்ஸ் போயிடும். அப்புறம் அகைன் அவங்க திருப்பி நடந்தாங்கன்னா வலி வரும், உட்கார்ந்தாங்கன்னா வலி போயிடும். ஸோ இது வந்து நியூரோஜெனிக் கிளாடிகேஷன் சொல்லுவோம் இந்த சிம்டம். இதுதான் வந்து இந்த நரம்பு அழுத்தத்தோட காமனான சிம்டம்.
இந்த நரம்பு அழுத்தத்துக்கு சர்ஜரி தான் பண்ணணுமா, இல்ல அது கியூர் பண்றதுக்கு வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது இருக்கா?
ஸோ அதான். ஸோ இது வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்ல எங்ககிட்ட வந்துட்டாங்கன்னா அறுவை சிகிச்சை அல்லாத நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நரம்பு அழுத்தம் ஏற்படுது. ஸோ ஏர்லி ஸ்டேஜ்ல இப்போதான் அந்த விஷயம் ஆரம்பிக்குது, நரம்புக்கு அழுத்தம் ஆரம்பிக்குது அப்படின்ற பட்சத்துல ஃபர்ஸ்ட் வந்தாங்கன்னா நம்ம எக்ஸசைசஸ் சொல்லி கொடுப்போம். ஸோ கீழ் முதுகை சுத்தி இருக்கிற அந்த தசைகள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கிட்டீங்கன்னா அந்த லோடு வந்து நரம்புக்கு போகாது. ஸோ அது வந்து அதை தடுத்துரும். ஸோ ஒரு பைபாஸ் பண்ற மாதிரி அந்த பக்கம் வெயிட் போகுது நரம்பு கிட்ட, நம்ம எக்ஸசைஸ் பண்ணி அந்த மசில்ஸ்லாம் ஸ்ட்ராங் பண்ணி வெயிட் போகாமல் தடுத்துக்கலாம். இன்னொன்று வெயிட்டே கம்மி பண்றது. கீழ் முதுகு வெயிட்டே அதிகமாக போகுது, உங்களுக்கு வெயிட் ஓவராக இருந்துச்சுன்னா கீழே வந்து வெயிட் அதிகமாக போகும். ஸோ வெயிட் ரிடக்ஷன், ஓரளவுக்கு வாக்கிங் பண்ணி வெயிட்டை கம்மி பண்ணி எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா அகைன் அந்த நரம்புல வந்து அழுத்தம் போகாம தவிர்க்கலாம்.
அண்ட் டயபெட்டிஸ் இருந்ததுன்னா யூஸ்வலாக அந்த நரம்பு கொஞ்சம் வீக்காக இருக்கும். ஸோ டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுங்க. இப்போ ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தால் ஸ்மோக்கிங் நிறுத்தலாம். ஸோ இந்த மாதிரி life style modifications, exercise, weight reduction இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஏர்லி ஸ்டேஜஸில் வந்து அந்த நரம்பு அழுத்தத்தை நம்ம அறுவை சிகிச்சை இல்லாமலே சரி பண்ணலாம். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு சம்டைம்ஸ் இதெல்லாம் அந்த எக்ஸசைஸ் பண்ண முடியல, வலி ஜாஸ்தியாக இருக்குன்னா முதுகில் வந்து ஒரு சின்ன இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்போம். இப்போ அந்த நீ ஜாயிண்ட்ல நீங்கள் கேள்விப்பட்டு முதுகுல நீல வந்து எனக்கு ஆர்த்ரைட்டிஸ் இருந்துச்சு, நீல இன்ஜெக்ஷன் போட்டாங்க சரியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி முதுகுலையும் ஒரு சின்ன இன்ஜெக்ஷன், லோக்கலாக இன்ஜெக்ஷன் கொடுத்தீங்கன்னா அந்த வலி கொஞ்சம் குறையும். வலி குறையும் போது அவங்க எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் ரிடக்ஷன் பண்ணீங்கன்னா ஏர்லி ஸ்டேஜ்ல இது வித்தவுட் சர்ஜரி ட்ரீட் பண்ணலாம்.
இப்போ நார்மலா இருக்க ஒரு பர்சன் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி நரம்பு அழுத்தம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தவிர்க்கணும்னா உங்க லைஃப் ஸ்டைல் எப்படிலாம் மாத்தலாம்?
ஸோ அதான் இது நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம மிஷின்ற உதாரணத்தோட சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி எக்ஸசைசஸ் மூலமாக ஸோ இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி உங்கள் மசிலை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு பதிலாக பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம். அதே மாதிரி வெயிட் ரிடக்ஷனும் பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வெயிட் ரெடியூஸ் பண்ணி அங்கே லோட் போகாமல் தடுக்கிறதுக்கு பிரச்சனை வரதுக்கு முன்னாடியே வந்து உங்களோட ஐடியல் வெயிட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணலாம். அகைன் ஸ்மோக்கிங், ஆல்கோஹால் இந்த ஹேபிட்டை விடலாம். அண்ட் எக்ஸசைஸ் நான் ரொம்ப வேகாக சொல்கிறேன். ஸோ இந்த இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் கற்றுக்கூட எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பைன் ஃப்ளெக்ஷன் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். படுத்துக்கிட்டு கால்களையும் இடுப்பையும் முட்டியும் மடக்கி தோள்பட்டை வரைக்கும் கொண்டு வந்து ஒரு 20 to 30 seconds hold பண்ணணும். ஸோ இது ஸ்பைன் ஃப்ளெக்ஷன் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த ஸ்பைன் ஃப்ளெக்ஷன் எக்ஸசைஸ் ஃபிசியோதெரபிஸ்ட் போனீங்கன்னா ஈஸியாக கற்றுக் கொடுப்பாங்க. யூடியூப், டிஜிட்டல் மீடியாலேயும் உங்களுக்கு ஈஸியாக இந்த எக்ஸசைசஸ் பார்க்கலாம் நீங்கள். ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் நரம்பு அழுத்தம் வராமல் தடுக்கலாம்.
இப்போ இந்த நரம்பு அழுத்தம் பத்தி சொன்னீங்க, அதாவது எந்த மாதிரி அவாய்ட் பண்ணணும், எந்தெந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணணும்னு சொன்னீங்க. ஸோ அதுல சர்ஜரி டைப்ஸ்லாம் சொன்னீங்கல்ல, இப்போ அதுக்கும் சர்ஜரிலாம் பண்ணணுமா?
ஸோ எஸ், அதான் நான் சொன்ன மாதிரி லேட் ஸ்டேஜஸ்ல இதெல்லாம் பண்ணி ஒருத்தங்க சரியாகலை அப்படின்னாலோ இல்லை லேட் ஸ்டேஜ்ல வந்தால் சர்ஜரி தேவைப்படும். ஸோ நாங்கள் ப்ராக்டிக்கலாக ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னன்னா, இது வந்து ஒரு திடீர்னு ஒரு வாரத்துலயோ ஒரு மாசத்துலயோ ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை கிடையாது. இது கிரானிக் ப்ராசஸ். ஒரு 1.5 years 2 years இந்த விஷயம் நடந்து அப்போ கவனிக்காம விட்டாதான் அதுக்கப்புறம் சர்ஜரி தேவைப்படும். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி 1 hour வாக்கிங்ல இந்த சிம்டம்ஸ் வரும். அதுக்கப்புறம் 45 மினிட்ஸ்க்கு அப்புறம், அப்புறம் ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் லேட் ஸ்டேஜ் என்னால் 2 நிமிஷம் கூட நிற்க முடியல, 5 நிமிஷம் கூட நிற்க முடியல, ஏஞ்சி ரெஸ்ட் ரூம் கூட போக முடியல, அந்த அளவுக்கு எனக்கு கால்கள்லாம் மரத்து போயிடுது அப்படின்ற ஸ்டேஜ்ல தான் வந்து சர்ஜரி ஆப்ஷன் வருது. ஸோ ப்ராக்டிக்கலாக நான் சொன்ன ப்ராப்ளம் என்னன்னா, எங்ககிட்ட வரும்போதே வந்து அந்த லேட் ஸ்டேஜ்ல தான் வராங்க. ஸோ அந்த மாதிரி லேட் ஸ்டேஜ்ல வரவங்களுக்கும் ஏர்லி ஸ்டேஜை இந்த விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணி ஒர்க் அவுட் ஆகாதவங்களுக்கு தான் சர்ஜரி தேவைப்படும்.
இப்போ டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் பத்தி நீங்க சொன்னீங்க. ஸோ அப்போ அந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் வந்து இந்த நரம்பு அழுத்த நோய்கள் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கும்?
ஸோ டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு தான் வந்து இந்த நரம்பழுத்த நோய் அதிகம் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் டயபெட்டிஸ்ல பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே வந்து அவங்க நர்வ்ஸ் ஹெல்த்தியாக இருக்காது, சரிங்களா? ஒரு நார்மலான பர்சனுக்கு நரம்புல அழுத்தம் ஏற்படுது, ஒரு டயபெட்டிக் பர்சனுக்கு நர்வ்ல அழுத்தம் ஏற்படுது அப்படின்னு பிரிச்சுக்கிட்டோம்னா, இப்போ நார்மலாக ஒரு பர்சனை போய் நீங்கள் அடிக்கிறீங்க, ஆல்ரெடி அவன் உடம்பு சரியில்லை, அவனை போய் அடிக்கிறீங்க, so he'll be more affected. அந்த மாதிரி டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த லம்பார் கெனால் ஸ்டெனோசிஸோ கீழ் முதுகு நரம்பு அழுத்தம் வந்தால் அவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு பாதிப்புகள் கொஞ்சம் சீக்கிரம் வரும். ஸோ அதனால அவங்க சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது, ஒரு விஷயம். ரெண்டாவது, டயபெட்டிஸ்ல ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதத்துல கை கால்கள் மரத்து போற தன்மை வரலாம், பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க வந்து என்ன ஆகும்னா கீழ் முதுகுல நரம்பு அழுத்தம் இருக்கும் பொழுது ஸோ நமக்கு டயபெட்டிஸ்னால தான் இந்த விஷயம் இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனால கொஞ்ச நாள் நெக்லெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ டயபெட்டிஸ்னால வரக்கூடிய அந்த மரத்து போகும் தன்மை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இருக்கும். ரொம்ப நேரம் நின்னா நடந்தா வெயிட் பியரிங்ல வராது. பட் கீழ் முதுகுல நரம்பு அழுத்தம் இருக்கிறதுனால வரக்கூடிய மரத்து போகும் தன்மை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெயிட் பியரிங், நீ ரொம்ப நேரம் நின்னாலோ ரொம்ப தூரம் நடந்தாலோ வரும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ்.
இந்த நரம்பழுத்த பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்க ஏன் லேட் ஸ்டேஜ்ல வந்து உங்களை மீட் பண்றாங்க?
இதுவும் வந்து ப்ராக்டிக்கலாக நாங்கள் பார்க்குற ப்ராப்ளம் தான். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு க்ரானிக் ப்ராசஸ், வித்தின் ஃபியூ வீக்ஸோ ஃபியூ டேஸோ ஏற்பட போகிறது இல்லை. பட் இந்தியன் சினாரியோ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற ஒரு 60+ 70+ ஒரு பர்சன் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து சகிப்புத்தன்மை கொஞ்சம் ஜாஸ்தி, வலி தாங்குற தன்மையும் ஜாஸ்தி. ஏன்னா இதுல என்னதான் சிவியரா இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வந்து கால்கள் மரத்து போகுது, கால்கள்ல ஏற்படக்கூடிய வலி. ஸோ இனிஷியலாக 1 hour கழிச்சு வருதுன்னா அவங்க தங்களையே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஸோ 1 hour கழிச்சு தானே வருது, ஓகே நம்ம ஹாஃப் அன் ஹவர் நடந்தா போகுது, சரி உட்காந்தா தான் சரியாயிடுதே, ஸோ எதுக்கு நம்ம வந்து நடக்கணும், ஸோ கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம். அண்ட் இல்லைன்னா ஒரு மெடிக்கேஷன் போட்டால் கொஞ்சம் சரியாகுதா, சரி ஓகே வலி மாத்திரை வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இனிஷியலாக வித்தவுட் சர்ஜரி நாங்கள் ட்ரீட் பண்ணக்கூடிய அந்த கோல்டன் பீரியட் எல்லாமே வந்து அவங்க அவங்களோட சகிப்புத்தன்மையினாலையும் இதனாலையும் வந்து யூஸ்வலாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்களாம் வந்து இண்டிபெண்டாக இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க வேலையை அவங்க தான் செஞ்சுக்கணும். நம்ம ஊர்ல வந்து கொஞ்சம் நம்ம கல்ச்சர் வந்து மோர் டிபெண்ட். ஸோ யூஸ்வலி வந்து அவங்க பிள்ளைகளை சார்ந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால இது பெருசாக அவங்களோட லைஃப் ஸ்டைலை பாதிக்காது. ரெண்டாவது மென்டாலிட்டி என்னன்னா, எதுக்கு போய் நம்ம வந்து நம்ம குழந்தைங்களை டிஸ்டர்ப் பண்ணணும், எதுக்கு போய் நம்ம பசங்கிட்ட போய் இது ஒரு விஷயமா சொல்லணும், நம்மளே வந்து மாத்திரை போட்டுக்கலாமே, நம்மளே நம்ம ஆக்டிவிட்டிஸை கம்மி பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இனிஷியல் ஒன் அந்த ஏர்லி ஸ்டேஜஸை வந்து அவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. எப்போ வந்து அவங்களோட பேசிக் ஆக்டிவிட்டீஸே பாதிக்கப்படுதோ, அவங்களால பாத்ரூம் போக முடியல, நின்று சமைக்க முடியல, ஒரு காஃபி கூட என்னால் போட்டுக்க முடியல அப்படின்னு வரும்போது ஓகே ஸோ நம்ம இதுக்கு எதாவது பண்ணலாம், அதுக்கப்புறம் தான் வந்து they think about meeting a specialist.
வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய முதுகு தண்டுவட பிரச்சனைகள் பற்றியும் அதற்கான தீர்வையும் தெளிவாக டாக்டர் விஜயராகவன் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புறேன். இதே மாதிரி மீண்டும் ஒரு மற்றொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.